ம்.
டாக்டர் சொன்னாங்க, நான் உங்கள் பையனுக்கு எதுவுமே இல்லை டாக்டர்.
ம்.
டாக்டர்னு சொல்லிட்டு
சரி, அதனால என்ன டாக்டர் டாக்டர்னு தான் சொல்லணும். டாக்டர் அங்கிள்னு சொல்லணும். ம்.
டாக்டர் அங்கிள் சொன்னாங்க, நான் உங்கள் பையனுக்கு எதுவுமே இல்லையே, நீங்கள் எதுக்கு கொண்டு இங்கே டாக்டர் கொண்டு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, எதுக்கு கூட்டிட்டு பண்ணீங்க, அவங்க வீட்லேயே வச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க டாக்டர்.
ம். ம். கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆ. ம். ம்.
எனக்கு ஊசியே போட, எனக்கு ஊசியே போட
சரி, உனக்கு ஊசி போடல, எதனால?
மாத்திரை கொடுத்தாங்க.
உனக்கு என்ன செஞ்சிச்சு?
எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்
அது ரைட்டு. உனக்கு என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னால் உடம்புக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டேன். நீ சந்தோஷமாக இருந்துட்ட ஊசி போடாதனால.
ம் ம்
உனக்கு வந்து சளி பிடிச்சிருந்துச்சா காய்ச்சல் அடிச்சிச்சா?
சரி.
சளி தான் பிடிச்சிருந்துச்சு. நீ ஏன் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
ஐஸ்கிரீம்னா ஒன்றுமே வாங்கிட்டே.
ஏய், பொய் சொல்கிற. காலையில் வந்து சொன்னேன்ல, அப்பா வந்து எனக்கு ஐஸ்கிரீமு இன்னும் என்னமோ சொன்னேன்ல, கூலிங்காக வச்சது சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல, என்னது அது? பனானாவா?
பனானாவும் ஐஸ்கிரீம் ஜூஸ்.
மூணையும் சாப்பிட்டா சளி பிடிக்குமா பிடிக்காதா?
ஆ
ஆ, மூணையும் சாப்பிட்டா சளி பிடிக்குமா பிடிக்காதா?
ஐயோ ஒட்டையாச்சு.
நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு.
ம்
சளி பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும். அன்னைக்கு என்னமோ
ஐஸ்கிரீம் பிடிக்குமா சளி பிடிக்குமா?
சொல்லி
சளி பிடிக்கும்ல. ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா? இனிமேல் கேட்பியா?
கேட்பேன்.
கேட்பியா? சளி பிடிச்சிருக்குல்ல, சளி பிடிக்கும்ல.
ஆ ஆ
மழை காலத்தில் சாப்பிடக்கூடாது, வெயில் காலத்தில் தான் சாப்பிடணும்.
வெயில் காலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ஆ, அப்போ சாப்பிட்லாம்.
அப்போ பனிக்காலத்தில்
பனி காலத்தில் சாப்பிடக்கூடாது.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடுவியா? இவ்வளோ
இன்னைக்கு சாப்பிடலாமா? வெயில் கொளுத்தி அடிக்குது.
வெயில் கொளுத்தி எடுக்கும்.
ம்
காலையில் பனி ஊற்றுதா? இது என்ன மாதம்? மார்கழி மாதம், டிசம்பர் மாதம், குளிர் எல்லாமே வரும்.
ம் ம் பனி வருமே.
ஆமாம்,
எப்போ பனி வரும்?
எப்போ பனி போகும்னு கேளு.
எப்போ பனி போகும்?
இன்னும் உனக்கு மாசி மாதம் வரைக்கும் குளிர் இருக்குது. பங்குனி மாதம் வந்தால் தான் வெயில் வரும்.
ம்
ம். வேறு காலை எங்கே தூக்கி வச்சுருக்க? ஒழுங்காவை. சேட்டை பண்ணுறியா? ஆ? ஏமாற்றி இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூலுக்கும் போகாமல் வீட்டில் ஆட்டையை போட்டுட்ட, அப்படி தானே? ஏமாத்தினியா? பொய் சொல்லி தானே நடித்த? மருந்து குடிச்சியா குடிக்கலையா?
குடிச்சு 3 வருஷம் ஆகுது.
யார் உனக்கு கொடுத்தது மருந்து?
யாரு? பொய் சொல்லாமல் சொல்லணும். காலையில் யார்கிட்ட வந்து குடிச்ச மறந்த?
ம் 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 ம்.
வாயை திறந்து சொல்லு. பேசவே மாட்டேன் உன்கிட்ட.
ஆமா.
யார்கிட்ட குடிச்ச?
அம்மா.
யா பொய் சொல்கிற?
சும்மா சொன்னேனே, சொல்ல மாட்டேனே.
யார்கிட்ட வந்து குடிச்ச?
அப்ப தாங்கிட்டான்.
அப்புறம் எதுக்கு அப்படி சொல்கிற?
அம்மா கிட்ட.
ஏய், நீ தானே காலையில் சுடு தண்ணியும் டானிக்கும் கொண்டு வந்து கொடுத்த.
ஏ நீ ஆ?
டானிக்கும் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தேன்.
ஆமா.
ஆ, யார் உனக்கு வாயில் ஊற்றி விட்டது?
அம்மா.
டேய், என்னடா திருப்பி திருப்பி போய் சொல்கிற? ஆ? திருப்பி திருப்பி போய் சொல்கிற நீ, திருப்பி திருப்பி பேசுகிற நீ என்ன?
ஆ ஆ. ஆம்.
<laughs>